வணக்கம். இன்னைக்கு ஃபைபர் நிறைஞ்ச இந்த பனங்கிழங்கை எப்படி சாப்பிட்லாம், எப்படி அவிக்கலாம், என்ன பண்ணலான்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த பனங்கிழங்குல வந்து சத்துக்கள் வந்து ஏராளமாக இருக்குங்க. அதாவது வந்து பூமிக்கு அடியில் வளர்கிற கிழங்கை வந்து சாப்பிடக்கூடாது, சுகர் ஏறிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கிழங்கு சாப்பிட்டோம்னா சுகருக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ இதில் வந்து தோலில் அதிகமாக சத்து இருக்குது. அதனால் நம்ம வந்து தோலோடு தான் வந்து அவிக்க போகிறோம். தோலை உரிச்சிட்டு அவிக்காதீங்க, தோலோடு அவிங்க. அதுக்கு முன்னே நல்லா வந்து சுத்தமாக கழுவிட்டு வந்துடலாம். இதை கழுவிட்டு நான் ரெண்டாக கட் பண்ணுறேன். ஏன்னா வந்து நம்ம வந்து குக்கரில் போடும்போது உள்ளே போகாது. அதனால் இதை ரெண்டாக கட் பண்ணிவிடுவோம். நான் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் கழுவிட்டு. அவ்வளோதாங்க. நான் நல்லா வந்து சுத்தமாக ஒரு 2-3 தண்ணியில் நல்லா மண் இல்லாமல் கழுவிட்டேன். இந்த வால் பகுதியில் வந்து கொஞ்சம் கட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அதில் அந்தளவுக்கு சதை இருக்காது. வால் பகுதியெலாம் நான் வந்து கொஞ்சம் கட் பண்ணி போட்டேன். இப்போ அது எல்லாத்தையும் எடுத்து நம்ம குக்கரில் போட்டுப்போம். குக்கரில் போட்டாச்சுங்க. இப்போது ஒரு 2 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம். அடுத்து 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம். நல்லா ஒரு சொம்பு அளவு தண்ணி ஊற்றிப்போம். ரொம்ப ஃபுல்லாக ஊற்ற வேண்டாம், குக்கருன்றதுனால நம்மளுக்கு வந்து நல்லா வெந்துடும். இப்போ மூடிடலாம். கேஸ் ஆன் பண்ணிடலாங்க. ஒரு 4 விசில் விட்ட பிறகு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். அப்புறமா வெந்துருச்சான்னு நான் காட்டுறேன். 4 விசில் வந்துருச்சுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஏர் போன பிறகு திறந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஏர் போயிடுச்சா பார்ப்போம். திறந்து பார்த்துடலாங்க. நல்லா வெந்துருச்சுங்க. இது ஆறட்டும். ஆறிடுச்சுங்க. நல்லா உரிச்சிடலாம். உரிச்சிட்டு காட்டுறேன். இதை எப்படி உரிச்சிடலாம் பாருங்கள். இது நல்லாயிருக்கும். இப்படி சதையை மட்டும் இப்படி எடுத்துக்கோங்க. சில கிழங்கு வந்து கசக்குங்க. நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டைலில் நான் இப்போ ஒரு செய்கிற டிசைனில் நீங்கள் செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். கிழங்கு நிறைய இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான். நான் எல்லாத்தையும் உரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் உரிச்சாச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் நாரை ஓரளவுக்கு எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுப்போம். அவ்வளோதாங்க. இந்த கிழங்கை வந்து நல்லா வந்து துருவியாச்சுங்க.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து துருவிக்குங்க. நடுவில் நடுவில் நார் கீறு வந்துச்சுன்னா அப்படியே எடுத்துருங்க. நான் எல்லாத்தையும் வந்து துருவிட்டேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு சொல்லி பார்ப்போம். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன். 10 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு கேரட் துருவி வச்சுருக்கு. தேங்காய் துருவி வச்சுருக்கு. பச்சை மிளகா 3 பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு அரை எலுமிச்சை பழம். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். அடுத்து மஞ்சத்தூளும் பெருங்காயமும் எடுத்து வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுட்டேங்க. கடாய் காயட்டும். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஒரு 100 கிராம் ஊற்றிங்களா, கொஞ்சம் தூக்கலாக ஊற்றிக்கலாம். ஏன்னா கிழங்கு நிறைய இருக்குது. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டுமே ஒரு டீஸ்பூன் போட்டுப்போம். பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுப்போம். நல்லா வதங்கட்டும். பொடியாக நறுக்குன கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் நிறையவே போட்டுப்போம். நல்லா வதங்கட்டும். ரொம்ப பொன்னிறமாக வதங்க தேவையில்லை, கண்ணாடி பதத்தில் இருந்தால் போதும். நம்ம வந்து புட்டு மாதிரி தான் செய்ய போகிறோம். கிழங்கு கொஞ்சம் வாயுங்க, அதனால் நம்ம வந்து பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுப்போம். நல்லா வதங்கட்டும். கேரட் துருவலை போட்டுடலாம். சும்மா வந்து ரொம்ப வந்து வேகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக அந்த ஃப்ளேவருக்கு தான். அவ்வளோதான், வதக்கி விட்டுடலாம். அவ்வளோ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த கிழங்கு எடுத்து போட்டுப்போம். இதிலே உப்பு போட்டுடலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு போடுறேங்க உப்பு. நல்லா கிண்டி விட்டுருவோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா. ரெண்டாவது வந்து இதை வந்து ஸ்நாக்ஸாக சாப்பிடாம நம்ம வந்து வீட்டில் வந்து குழம்பு வச்சுட்டு ஒரு கிழங்கு அரைப்படலை இது சைடிஷாக வச்சோம்னா அப்போ நிறைய சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து. இந்த மாதிரி செஞ்சோம்னா நம்மளுக்கு காலி ஆகிடும். நிறைய ஒரு ஒரு டைமில் கிழங்கு சில வீட்டில் வந்து நிறைய இருக்கும், காஞ்சி போய் அதை தூர போடுவாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி பதார்த்தமாகவும் செஞ்சு நம்ம சாப்பிட்லாங்க. நல்லா உருளைக்கிழங்கு பொரியல் மாதிரி நம்ம இந்த மாதிரி உங்கள் விருப்பப்பட்ட மாதிரி நீங்கள் பொரிச்சிக்கலாம். நான் வந்து புட்டு ஸ்டைலில், கார புட்டு ஸ்டைலில் சொல்லி கொடுக்குறேங்க, செய்து காட்டுறேன்.
நல்லா கொஞ்சம் நேரம் வந்து வறுபடட்டும். இதில் ஒரு அரை எலுமிச்சை பழம் பிழிஞ்சிக்கலாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தூக்கி கொடுத்தா மாதிரி லைட்டாக வந்து அரை பழம் போட்டால் போதும். நல்லா கிண்டி விட்டுடலாம். அடி பிடிக்காமல் பார்த்துங்க. அதான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் துருவல் போட்டுடலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. செய்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you மக்களே.